Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பேஷரம் வெப்சீரிஸ் பர்சன்ட்ல வெளியே வந்த பதல்தே ரெஸ்தேன்னு சொல்லிட்டு எபிசோடு ஃபோர்லேருந்து செவன் வரைக்கும் தாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்லேருந்து த்ரீ வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. அது நல்லாவே இருக்கிறதால அதை தொடர்ந்து அதனுடைய அடுத்த பாகம் தான் பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனாக காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம மாமனார் தாங்க காட்டுறாங்க. அவரை பார்த்தோன்னா உட்காந்து நியூஸ் பேப்பர் படிக்கும் போது இப்ப அங்க வந்த மருமக என்ன பண்ணானா, அவருக்கு காஃபி கொடுக்கும் போது வேணுமே தன்னுடைய முந்தானியை நழுவ விடுவாங்க. உடனே அதை பார்த்தவரு ஒரு மாதிரி ஆயிடுவாரா. உடனே இவன் என்ன பண்ணான்னா அந்த காஃபி கொடுத்துட்டு, நேற்று இரவு உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆஹா நேற்று ரொம்ப நல்லாவே போச்சு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இவங்க ஏன் கேட்கறாங்கன்னா, நேற்று இவங்க மேட்டர் பண்றதை அந்த மாமனார் பார்த்திருப்பார் இல்லையா, அது இவங்களுக்கும் தெரியுங்க. உடனே இவன் என்ன பண்ணானா ஒரு மாதிரி நக்கலா சிரிச்சுட்டு அப்படியே அங்கிருந்து போயிடுவாளா. இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க கட்டுறாங்க. நம்ம மருமகளும் வேலைக்காரி நின்றுப்பாங்களா. வேலைக்காரி கிட்ட மருமக என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய காசு கொடுத்துட்டு இந்த காசு உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆஹா இவ்வளவு காசு யார் தான் வேணாம்னு சொல்லுவாங்க, முதல்ல எனக்கு கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த காசு வாங்கிப்பாங்களா. வாங்கின உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஒரு வேலை நீ செய்யணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம், நீங்க இந்த காசுக்கு என்ன வேலை சொன்னாலும் நான் செய்வேன், சொல்லுங்க என்ன பண்ணணும் அப்படின்னு இவ கேட்பாளா. அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதுவா இந்த சிட்டில இருக்கிற பொண்ணுங்களோட கிராமத்துல இருக்கிற பொண்ணுங்க தான் ரொம்ப ஹாட்டாவும் செக்ஸியாவும் மேட்டர் பண்ணுவாங்கன்னு சொல்லி எங்க மாமனாருக்கு நீ நிரூபி, நான் அவருடைய பையனுக்கு நிரூபிக்கிறேன், ஓகேவா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் கண்டிப்பா மேடம் நீங்க சொன்ன மாதிரி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஒத்துப்பாளா. அப்படியே இந்த சீனா கட் பண்ணா இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த மாமனார் தாங்க காட்டுறாங்க. அவர் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பெட்ரூம்க்கு வந்த வேலைக்காரி, முதலாளியா உங்களோட துணி கொடுங்க நான் துவைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, அவர் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அட சீக்கிரமா கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது, என்ன நான் கழட்டி கொடுக்கணுமா அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல சீக்கிரமா கொடுங்க அப்படின்னு திரும்ப கேட்பாளா. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அட அந்த அலமாரியில இருக்கிற துணி எடுத்துட்டு போமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அலமாரி திறந்து துணி எடுக்கும் போது உள்ள பள்ளி இருக்குமா, அதை பார்த்துட்டு இவ பயங்கரமா ஐயோ பள்ளி பள்ளின்னு சொல்லிட்டு அவருடைய மடியில வந்து உட்காந்துருவா. உட்காந்த உடனே அவரோட மேல அழகா அப்படியே தெரியுமா. அதை பார்த்த உடனே அவர் பயங்கரமா மெல்ட் ஆயிடுவாருங்க. ஏன்னா இதுதான் இவளுக்கு வேணும். எப்படியோ அந்த மாமனாரை இவ கரெக்ட் பண்ணிடுவாங்க. இப்ப அவரும் பயங்கரமா ஜொல்லு அடிச்சுட்டே இருக்கும்போது இப்ப இவ என்ன சொல்லனா, ஐயோ வெளியில மழை வர மாதிரி இருக்குது, துணியெல்லாம் காயுது, நான் போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து இவரை நல்லா வெறுப்பீத்தி விட்டு போகும்போது இப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஆஹா கோழி செம்மையா இருக்கு, சீக்கிரமா இவளை எப்படியாச்சும் நம்ம பொறிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செம்ம சந்தோஷப்படும் போது அப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு அடுத்தது வேற சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா இவரோட பையன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான்னா ஜாக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வரும்போது வெளியில மொபைல் இருக்குமா, ஆஹா இது நம்ம அண்ணியோட மொபைல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த மொபைலை எடுத்துட்டு நேரா அவங்க அண்ணியோட பெட்ரூம்க்கு போவாங்க. அங்க பார்த்தோன்னா அவன் என்ன பண்ணுவானா, மூஞ்சில ஃபேஷியல் பண்ணிட்டு பிராவனை மாட்டிட்டு அந்த பிராவோட ஊக்கு போட முடியாத நின்றுப்பாளா.
இப்ப அவன் அந்த பெட்ரூம்குள்ள போன உடனே அவங்க அண்ணி அப்படி நிக்கிறத பார்த்தோன்னே அப்படியே திகச்சு போயிடுவான். ஏன்னா அவங்க பாதி துணி தான் போட்டிருக்காங்க. யாரோ வரதை பார்த்த உடனே இவங்க வீட்டுக்காரர் தான் நினைச்சுக்கிட்டு, அதாவது இவன் நடிப்பாங்க, அவன் தான் வரான்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப அட நீங்க வந்துட்டீங்களா, சீக்கிரம் வாங்க, இந்த ஊக்க போட்டு விடுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் வேற இன்னொரு பிரா ஒன்று போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்ல உடனே இவன் என்ன பண்ணுவானா தட்டு தடுமாறி வந்து பின்னாடி ஊக்க போட்டுருவாங்க. ஊக்க போட்டதுக்கு அப்புறம் இவன் என்ன பண்ணுவானா, சரிங்க கையை வச்சு என்னோட அளவு எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை எடுத்து இவளே மேல அழகுல மேல வச்சு அழுத்தின உடனே அவனும் நல்லா தடவிட்டே இருப்பானா, எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே இவனும் அவளோட அழகுல மயங்கி உணர்ச்சி வசப்பட்டு இது ரொம்பவும் அழகாவும் பெருசாவும் இருக்குன்னு சொல்லிட்டானா. குரலை கேட்ட உடனே உடனே கண்ணை திறந்துட்டு அட சுமித் நீயா, நீ என்ன இங்க பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நீ உங்களோட மொபைல் வெளியே இருந்துச்சு அதை கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கொடுத்துட்டல நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெளியே அனுப்பிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா எல்லாமே ஃபேமிலியோட உட்காந்துட்டு இருக்கும்போது இப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, மாமா எங்க ஆபீஸ்ல ஒரு பொண்ணு வேலை செய்யறா, அவளோட பேர் பரி, நீங்க ஓகே சொன்னீங்கன்னா அவளை நான் வர சொல்லுவேன் அப்படி சொல்லும் போது, அப்படியா சரி ஓகே நீங்க வர சொல்லுங்க, அவங்கள்ட்ட பேசி பார்ப்போம், ஓகேனா அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி பேசலாம் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இவரும் சரி மாமா அப்படி சொல்லி விடுவாரா. அப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப கிச்சன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கை கழுவ வருவாரா. பின்னாடியே வந்த ஹீரோனி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் அதான் என் சித்தி பொண்ணு அந்த குங்குமம் இருக்கா இல்லையா அவளை தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொன்னேன் அப்படி சொல்லும்போது, அதுதான் மாமா வேணான்னார்ல அப்படி சொல்லும்போது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் அவளை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படி சொல்லும்போது, சரி ஓகே நான் ரெண்டு நாள் டைம் தரேன், அதுக்குள்ளே அவரை சம்மதிக்க வச்சுட்டு அந்த கல்யாணத்துக்கு மறுத்து, அப்படி இல்லையா என்னோட ஆஃபீஸ்ல இருக்க அந்த பொண்ணையே பார்க்க சொல்லிடுவேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இவளும் சரி ஓகே எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுங்க சொல்லிட்டு இப்போ அவங்க சித்திக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிட்டு ஹலோ சித்தி குங்குமம் கூட்டிட்டு சீக்கிரமா எங்க வாங்க, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த காலை கட் பண்ணிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்போ நம்ம வேலைக்காரி பார்த்தோன்னா பால் எடுத்துட்டு நேரா அந்த மாமனார் ரூமுக்கு தாங்க போறாங்க. போன உடனே அவர் உட்காந்துருப்பாரா. முதலாளி உங்களுக்காக நான் சுட சுட பால் எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தாங்க குடிங்க அப்படி சொல்லும் போது அவர் வேண்டாம் விருப்பமா அதுல வாங்கி கையில வச்சிருப்பாரா. உடனே வேணா சொல்லணும்னா சீக்கிரமா குடிச்சிட்டு கொடுங்க, நான் அதை கழுவி வச்சுட்டு வீட்டுக்கு வேற போகணும் அப்படி சொல்லும் போது, இல்ல நீ கிளம்பு நான் குடிச்சு வச்சிடுறேன், அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து நீ கழுவிக்கோ அப்படி சொல்லும் போது, ஐயோ அப்படியெல்லாம் நான் வச்சுட்டு போக முடியாது, இன்னைக்கு அதை கழுவி ஆகணும், இல்லைன்னா முதலாளி அம்மா என்ன திட்டுவாங்க அப்படி சொல்லும் போது, அப்படியா சரி இது நீயே குடிச்சிரு அப்படி சொல்லும் போது, உண்மையா சொல்றீங்க இதை நானே குடிச்சிருவா அப்படின்னு சொல்லி அவ கேட்பாளா. உன்னதான் குடிக்க சொல்றேன் நீ குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லும் போது இவன் என்ன பண்ணுவானா அவரை நல்லா மூடு ஏத்துற மாதிரி அந்த பாலை நல்லா அப்படி தூக்கி குடிக்கும் போது அப்படியே வாயில இருந்து கீழே வரைக்கும் ஊத்துற மாதிரி பண்ணுவாளா. அது உடம்பெல்லாம் பட்ட உடனே அப்படியே திரும்பி பாருங்க. இவர் என்ன கேட்பாருன்னா, அட என்னது பாதி டம்ளரை மேலே ஊத்திக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அட அவசர அவசரமா குடிச்சேன்னா அதான் மேலே ஊத்திக்கிச்சு, சரி விடுங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, மேலே ஊத்திட்டா அதை மசாஜ் பண்ணணும்னு வச்சுக்கேன் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டா அவருக்கு செம மூடாயிடுங்க. மூடாவர்னர் என்ன பண்ணுவாருன்னா பொறுமையா கை எடுத்துட்டே போவாரா. உடனே அதை தடுத்துட்டு, அட ஐயா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல உனக்கு மசாஜ் பண்ணா பிடிக்கும்னு சொன்னேன் இல்லையா, சோ நானே பண்ணி விடலான்னு தான் கை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் முதலாளி, ஏன்னா உங்களுக்கு கிராமத்து பொண்ணுங்களே பிடிக்காது இல்லையா, உங்களுக்கு எப்பவுமே சிட்டி பொண்ணுங்க தானே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இவ கேட்ட உடனே அட நீ சொல்றது என்னமோ உண்மைதான், முதல்ல எனக்கு சிட்டி பொண்ணுங்களை தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ போக போக அதாவது பார்க்க பார்க்க எனக்கு இப்போ கிராமத்து பொண்ணுங்களை தான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குது. அது என்னமோ தெரியல, அது ஒன்ன மாதிரி பொண்ணுங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு இவர் சொல்லுவாரா. இது கேட்ட அந்த வேலைக்காரியும் உண்மையாவா அப்படி சொல்லி கேட்கும் போது சத்தியமா எனக்கு இன்னும் உன்னை பத்தி நிறைய புரிஞ்சுக்கணும் ஆசையா இருக்கு அப்படி சொல்லும் போது அதுக்கு என்ன, நீங்க என்னை பத்தி நல்லாவே புரிஞ்சுக்கலாம், அதுக்கு முன்னாடி இந்த பாலை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என் கையை பிடிச்சிட்டு என் கூட வாங்க அப்படின்னு இவ கூப்பிடாளா. இப்ப இவரு அந்த பாலை வாங்கி குடிப்பாருங்க. இதுக்கப்புறம் என்ன, வேலைக்காரி அவளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன, இவ வந்த வேலை நடக்க ஆரம்பிக்கும். வேலைக்காரி இழுத்து மடியில உட்கார வச்சுட்டு சும்மா வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாருங்க. இந்த சீன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. அவளை உட்கார வச்சு பண்ற சீன்ஸ் எல்லாம் வெறியாவே இருக்குங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனோட ஃபோர்த் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனோட ஃபிஃப்த் எபிசோடும் பாத்திரலாம். இந்த ஃபிஃப்த் எபிசோடு ஸ்டார்டிங் சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனையும் சும்மானே தாங்க காட்டுறாங்க. இப்ப சும்மான் என்ன சொல்லனா, அண்ணி நேத்து நடந்ததுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நேத்து நான் உங்க மொபைல் கொடுக்கலாம் தான் வந்தேன், ஆனா நீங்க துணி போடாத நிப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவான்னா, சரி விடு, இது என்ன சிட்டியா, சிட்டி பொண்ணுங்க தான் இதை சாதாரணமா எடுத்துப்பாங்க, ஆனா நான் கிராமத்து பொண்ணு இல்லையா, அதனால தான் கொஞ்சம் சத்தம் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல அப்படியெல்லாம் கிடையாது, சிட்டி பொண்ணுங்களோட கிராமத்து பொண்ணுங்க தான் ரொம்ப அழகா இருப்பாங்கன்னு நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன், அது உங்களை அப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்க அழகுலயே நான் மயங்கிட்டேன் அப்படி சொல்லிட்டே வேணா பண்ணனா அவங்களோட மேலழகுல கை வைக்க போனா உடனே அதை தடுத்து அவங்க சும்மா நீ என்ன பண்ற, இதெல்லாம் தப்பு அப்படி சொல்லும்போது இல்ல நீ நான் சொல்றது கேளுங்க, இப்ப நான் உங்களை சும்மா விட்டுட்டு நான் என் ரூமுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கேன், இந்த ஜென்மத்துக்கு என்னால நிம்மதியா தூங்கவே முடியாது, கிராமத்து பொண்ணுங்க இவ்வளவு அழகா இருப்பாங்களான்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கப்புறம் உங்களை ஒரு நிமிஷம் கூட என்னால விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு அவளை இழுத்து கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவளும் தடுத்து பாப்பாளா. ஆனா இவன் இருக்கிற வெறிக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்காம அவங்கள அங்க படுக்க வச்சு சும்மா வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீனை செம்ம ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்க அண்ணியை வச்சு பண்ற சீன்ஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. இப்படியே வெறியா அவங்கள நல்லா மேட்டர் பண்ணி முடிச்ச உடனே இதனோட ஃபிஃப்த் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கொடி சீக்கிரத்துல இதனோட அடுத்தடுத்த வீடியோவும் நம்ம சேனலே பார்த்துடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கணும் ஆசை இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கீழே லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே காய்ஸ், இதோட விடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.